ஓமலூர் அருகே ஏற்காடு செல்லும் மலைப்பாதையை மேம்படுத்த நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ.வ.வேலு, சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரனுடன் சென்று ஆய்வு செய்தார். சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த காடையம்பட்டி அருகே கணவாய்புத்தூர், கண்ணப்பாடி வழியே கொளவூர் சென்று ஏற்காடு வரை மலைசாலை செல்கிறது. அதனால் தர்மபுரி, பெங்களூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏற்காட்டுக்கு சுற்றுலா வரும் பயணியர் இந்த பாதை வழியாக செல்கின்றனர். இந்த மலைப்பாதையில் வனப்பகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் சேதமாகியுள்ளது. இந்த சாலையை மேம்படுத்துவது குறித்து பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு, சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் மலைப்பாதையில் சென்று ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் டி.எம். செல்வகணபதி, மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி மற்றும் வனத்துறை, வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்ட துறைகளின் அதிகாரிகள் உடன் இருந்தனர். இந்த சாலை ஒன்றிய சாலை, நெடுஞ்சாலைத்துறை சாலை, வனசாலை என உள்ளது. இவற்றை மொத்தமாக வனசாலையாக மாற்றம் செய்து சாலையை 20 அடி அகல சாலையாகவும் கணவாய்புத்தூர் கண்ணப்பாடி வரையும், இரண்டாம் கட்டமாக கண்ணப்பாடியில் இருந்து நாகலூர் வழியே ஏற்காடு செல்லும் வகையிலும் சாலை அமைக்க திட்டமிடப்பட்டது. இதற்கான அறிக்கையை முதலமைச்சரிடம் கொடுத்து நிதி பெறப்படும், சாலை அமைக்கப்படும் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ.வ.வேலு பேசினார்.
மாவட்ட வன அலுவலர் DFO, நெடுஞ்சாலைத்துறையை சார்ந்த சென்ற வாரம் நானும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய அமைச்சர் அவர்கள் ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுகிற பொழுது இந்த கண்ணம்பாடியை சார்ந்த நன்மை பயக்கும் என்று அந்த மனுக்கு எங்களிடத்திலே கொடுத்தார்கள். அந்த மனு ஒரு வார காலத்துக்கு முன்னால் என்னிடத்திலே கொடுக்கப்பட்டது. அந்த மனுக்களை பெற்ற உடனேயே நானும் நம்முடைய அமைச்சர்